ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை 8. எது மீண்டும் நடக்கும்? நரகம் ஆரம்பமாகும் போது சொர்க்கத்தின் விஷயங்களை மறப்பது. பரமாத்மா குழந்தைகளிடம் என்ன கூறுகிறார்? சத்தியுகத்தில் என்னை அழைத்தீர்களா என்ன? சுகத்தில் என்னை நீங்கள் நினைப்பதே இல்லை என்று. எதில் மூழ்கி எழுவதன் மூலம் இந்த நிலையில் இருந்து எந்த நிலையை அடைகிறோம் நாம்? ஞானமான சரோவரில் மூழ்கி எழும்போது தேவதை ஆகிறோம். கிருஷ்ணர் எவ்வாறு உருவானார்? முற்பிறவியில் சிவனை நினைவு செய்ததின் மூலம். உங்களிடம் வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் எந்த விதத்தில் சேவை செய்ய வேண்டும்? ஸ்தூலமாகவும் சூட்சுமமாகவும். பக்திக்கும் ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? கிருஷ்ணர் கோபியர்களை பின்தொடர்ந்தார் என்கிறார்கள் பக்தியில். ஞானத்தில் சிவன் பிரம்மாவிற்குள் பிரவேசமாகி கோபியர்களை உருவாக்கினார் மகாராணி ஆவதற்கு. ஈஸ்வரன் தான் காலனுக்கெல்லாம் காலன். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஞானத்தின் தாக்கம் இருக்கிறது, ஆனால் யோகத்தின் சித்தி சொரூபத்தின் தாக்கம் ஏற்பட வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.